இன்னைக்கு நம்ம என்னென்ன பிரெக்னன்சில வந்து சாப்பிடலாம், ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கும், மொதல் மூணு மாதத்துல பப்பாளி சாப்பிடக்கூடாது, ரொம்ப காரமான ஐட்டம் சாப்பிடக்கூடாது, புளிப்பா சாப்பிடக்கூடாது அப்படின்னு. அதெல்லாம் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக உணவு பழக்க வழக்கங்கள்ல நார்ச்சத்துள்ள கீரை, காய்கறிகள், பழங்கள்ல எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்க வீட்டுல சாப்பிட்ற உணவு எது வேணா சாப்பிடலாம், வெளியில தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. ஏன்னா அது வந்து உடம்புக்கு சேராம போச்சுன்னா குழந்தைக்கும் பாதிப்பு ஏற்படும். ஸோ பப்பாளி அதுல ஆக்சுவலா விட்டமின் ஏ வந்து நிறைய இருக்கு. ஸோ பிரெக்னன்சில வந்து அது ஒரு சேஃப் தான். ஆனா முதல் மூணு மாசத்துல ரொம்ப காட்டமான ஐட்டம்ஸும் கருச்சிதைவோ உடம்புல சூடு ஏற்ற ஐட்டம்ஸ் வந்து நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம பெரியவங்க சொன்ன மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டா பெட்டர். பட் ஜென்ரலாவே பிரெக்னன்சில வெளி சாப்பாடு சாப்பிடாம நார்ச்சத்துள்ள கீரை, காய்கறிகள் நிறைய சாப்பிடணும். புரோதச்சத்துள்ள ஐட்டம், பயறு வகைகள், பால், முட்டை, கீரை இந்த மாதிரி நிறைய சாப்பிட்டீங்கன்னா பிரெக்னன்சி உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாகவும் போகும். நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். நன்றி.